கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பாட்டி வந்து ரேவதி கிட்ட வந்து கேட்குறாங்க, என் பேரனை எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கமா அப்படின்னு. அந்த சமயத்தில் அதிரடியாக வந்து சாமுண்டேஸ்வரி வராங்க கோயிலுக்கு. செம மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போக மாட்டேது, உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாட்டி பார்க்குறதுக்காக ஆசை ஆசையாக வந்து இங்கே ரேவதி வராங்க. என்ன எப்படி இருக்க ரேவதி? நல்லா இருக்கேன் பாட்டி. நீ தான் வந்து என்னை பார்க்க வந்ததுக்கப்புறமா தான் தெரியும் எனக்கு நீ வந்து என் அப்பாவோட அம்மா அப்படிங்கிற விஷயமே. எத்தனை நாள் தெரியுமா அப்பா கிட்ட கேட்டிருக்கேன் சின்ன வயசுலேருந்து உன்னை பார்க்கணுன்ட்டு. ஆனால் எனக்கு பார்க்க வாய்ப்பே கிடைக்க முடியாமல் ஆயிடுச்சு. ஆனால் நீயே வந்து என்னை வீடு தேடி வந்து என்னை பொண்ணு கேட்ட பார்த்தியா, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஆனால் எனக்கு வந்து இப்போ அம்மா சொன்ன மாதிரியே வந்து எனக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சு கல்யாண தேதி பத்திரிக்கை அடித்து வச்சுருக்கேன். எனக்கு இப்போ போய் வந்து நீ உன் பேரனை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறியே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இந்தாங்க என்னோடய பத்திரிக்கையை வந்து என் கல்யாண பத்திரிக்கையை என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டப்ப, நல்லா இருப்பேம்மா இரு, பத்திரிக்கையை பிரித்து பார்த்துட்டு என் பேரனோட பேர் இருக்க வேண்டியது, சரி பரவாயில்ல இருந்தாலும் நீ சந்தோஷமாக இருந்தால் எனக்கு சந்தோஷம்தான் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சிரித்து சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறத வந்து கரெக்டாக சாமுண்டேஸ்வரி அதே சமயம் அந்த பக்கம் கோவிலுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தோன்னா தன்னோட பொண்ணு வந்து நம்ம வந்து எவ்வளோ சொல்லியும் தடுக்காமல் வந்து அவள் பாட்டிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்கிற செம கோவத்தில் ரேவதி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தோன்னே கத்துறாங்க. இந்த பக்கம் ரேவதி வந்து பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. வேகமாக ஓடி வந்து, நான் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீ வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இந்த குடும்பத்தோட மூச்சு காற்று கூட நம்ம மேலே படக்கூடாதுன்னு நான் சொல்லி இத்தனை வருஷமாக வந்து ஒதுக்கி இருந்தேன். நீ என்னடான்னா அவங்கக்கிட்ட வந்து அன்பாக பேசி பத்திரிக்கை கல்யாண பத்திரிகையை கொடுத்ததும் இல்லாமல் வந்து உறவு கொண்டாடிக்கிட்டு இருக்கியா? அவங்க அந்த கல்யாணத்தை நிப்பாட்டணுங்கிறாங்க. அவங்க பேரனை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக உன்கிட்ட உன்னை பொண்ணு கேட்டால் எல்லாரும் முன்னாடியும் தானே சபைக்கு வந்தாங்க. அப்படி இருந்து நீ எப்படி எந்த மனசை வச்சுட்டு அவங்கள மேலே உள்ள பாசத்தில் வரியா? அந்த பாசம்லாம் உனக்கு இருக்கவே கூடாது. அவங்க பாட்டியும் கிடையாது உனக்கு வந்து யாரோ அவங்க, இனிமே வந்து அவங்கள பற்றின நினப்பு உனக்கு வரவே கூடாது. என்ன நினச்சிட்டு இருக்கேன்? அம்மா இருமா, அவங்கள ஏமா சத்தம் போடுற அப்படின்னு உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியாதுல்ல. நான் படுற கஷ்டம் எத்தனை வருஷமாக வந்து உனக்கு கஷ்டப்பட்டது எல்லாமே சொல்லியிருக்கேன்ல. என் அம்மா மேலே பழியை போட்டவங்க தான் நகையை வந்து திருட்டு பழியை அப்படி சொல்லி இருந்தும் நான் இந்த ஊருக்கு வந்து தனியாக வந்து அவங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டது அவரை இத்தனை வருஷமாக பார்க்கக்கூடாமல் சொல்லியிருக்கேன்னா அவர் என் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இருக்காருன்னா என்ன அர்த்தம்? அவங்க மேலே வந்து அவங்க அப்பா அம்மா மேலே தப்பு இருக்குன்னு தானே அர்த்தம். அப்படி எல்லாம் தெரிஞ்சிருந்தும் நீ வந்து இப்படிலாம் பேசுறியே, இது நியாயமா? இனிமேல் அவங்கள பார்க்கக்கூடாது, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி வேக வேகமாக இழுத்துட்டு இந்த பக்கமாக வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா எவ்வளோ தூரம் வேணாலும் நீ வந்து என் பேத்தியை அழைச்சிட்டு போ, ஆனால் நிச்சயமாக என் பேரன் கார்த்தி தான் வந்து ரேவதிக்கு புருஷனாக இருப்பான், அதை உன்னால் தடுத்து நிப்பாட்டவே முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சந்தோஷமாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பத்திரிக்கையை தூக்கி போடுறியா? இந்த பத்திரிக்கையில் வந்து கார்த்தி பேர் இருந்தால் மட்டும் பத்தாது, அவன் தாலி கட்டினதுக்கப்புறம் வந்து அவனை மருமகனாக நீ ஏற்றுக்க வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சிரிக்கிறாங்க. அதோட முடியுது.